ஒரு படம் அதன் விடியலை தொடர்வதற்கு தொடுவதற்கு அது வெள்ளித்திரையில் வெளியாவதற்கு எடுத்துக்கொள்ளும் காலம் ஏதோ ஒரு காரணங்களால் சில சமயம் ஆகும்போது அதன் வலியை முழுக்க முழுக்க கடந்து செல்பவன் அந்த இயக்குனர் மட்டுமே நடிகர்களாகட்டும் நடிகைகளாகட்டும் தொழில்நுட்ப கலைஞர்களாகட்டும் ஏ தயாரிப்பாளர் கூட ஆகட்டும் வேறொரு கடந்து சென்று விடுவார்கள் ஆனால் ஒவ்வொரு மணித் இந்த படம் எப்ப ரிலீஸ் ஆகும் நம்ம ப்ராடக்ட் ஸ்கிரீனுக்கு வரும் இந்த காட்சி மக்கள் எப்ப ரசிப்பாங்க இந்த சாங் எப்படி ரீச் ஆகும் ஒவ்வொரு செகண்டும் அவரோட வழி அனுபவிக்கிறது அந்த வழியை என்னுடைய முதல் படத்தில் நான் அனுபவித்திருக்கிறேன் என்ற ஒரே காரணத்தினால் எனக்கு பேசுவதற்கு முழு தகுதி இருக்கிறது சினிமா தொழில் பொழுதுபோக்கு தொழில் அல்ல இது உழைப்பை கோரும் தொழில் இது அர்ப்பணிப்பை கோரும் தொழில் பக்கத்து மச்சான் சொன்னா எழுத்த வீட்டில் இருக்கிற மாப்பிள்ள சொன்னா முப்பது வருஷமா சினிமாவில் அசிஸ்டன்ட் டேரக்டரா இருக்கான் படம் எடுத்தா இங்க உத்தரலாம் அங்க இப்படிலாம் வராதிங்க தயவு செய்து திரும்பவும் சொல்கிறேன் இது அர்ப்பணிப்பை கோரும் தொழில் உழைப்பை கோரும் தொழில் இது பொழுதுபோக்கு தொழில் அல்ல எத்தனை வருஷம் தெரியுமா அந்த ஓகே இந்த படத்தை நடிக்காட்ட கூட இப்படி ஒரு படம் இந்த ஒரு விஷயத்தை நீங்க வாங்கினா வாங்கினா கட்டாயமா வந்திருப்பேன் பேசியிருப்பேன் இன்னைக்கு இருக்கிற பேடியல் இருக்கிற இவ்வளவு பேர்ல எத்தனை பேர் இந்த படத்துல இன்வால்வ் ஆனவங்க எத்தனை பேர் இந்த படத்துல நடிச்சவங்க எத்தனை பேர் இந்த படத்துல சம்பளம் வாங்குனவங்க கிடையாது ஏன்னா அவங்களுக்கு வேற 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 ப்ரையாரிட்டி இருக்கு ஆனா இந்த டைரக்டருக்கு இந்த ஒரு படத்துக்கு போக முடியுமா ஓகே சோ பாலாஜிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மீண்டும் இந்த படத்தை வேறொரு படத்தை எடுத்து செய்யக்கூடிய அவங்க யாருன்னு தெரியும் அந்த ப்ரொடியூசர்ஸ் திருமலை உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நல்ல ஒரு பெரிய புண்ணியம் செஞ்சிருக்கீங்க என்னுடைய அண்ணன்கள் இருக்காங்க என்னுடைய அப்பாக்கள் இருக்காங்க சினிமாவில் உள்ள அப்பாக்கள் தான் இருக்காங்க பெரியவங்க எல்லாம் இருக்காங்க என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல அந்த அளவுக்கான ஒரு பெயில் இனி மேல் இது இந்த நமது நமது தொழில் நிறைய படங்களுக்கு இந்த ஒரு அனுபவம் நடக்காம இருக்கிறதுக்காக அவங்க பார்த்துக்கோங்க அதுதான் நான் அவங்கள்ட்ட கேட்கறது